3 இஸ்ரேல் பணைய கைதிகளுக்கு பதில் 90 பாலஸ்தீனர்கள் விடுதலை. யார் அந்த 3 பணைய கைதிகள்? வாங்க வீடியோவில் விரிவாக பார்க்கலாம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
இஸ்ரேல் மற்றும் காசாவின் ஹமாஸ் அமைப்பு இடையிலான போர் 15 மாதங்களுக்கு பிறகு முடிவுக்கு வந்தது. QATAR, எகிப்து, அமெரிக்கா ஆகிய நாடுகள் மத்தியஸ்தத்தால் இருதரப்புக்கும் இடையே ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்று அமலுக்கு வருகிறது. போர் நிறுத்தம் 6 வாரங்களுக்கு, அதாவது 42 நாட்கள் நடைமுறையில் இருக்கும். முதல் நாளில் இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 3 பேரை ஹமாஸ் விடுதலை செய்ய வேண்டும். இஸ்ரேல் 90 பேரை விடுதலை செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக விடுதலை செய்யப்பட உள்ள நபர்களுடைய பெயர்களை ஒப்பந்தத்தின்படி தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு ஒப்பந்தத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இஸ்ரேல் 90 பணைய கைதிகளுடைய பெயர்களை நேற்று வெளியிட்டு விட்டது. இந்த நிலையில 3 மணி நேர தாமதத்துக்கு பிறகு ஹமாஸ் 3 பேரின் பெயர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. அதாவது 3 இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய பெயர்களை ஹமாஸ் வெளியிட்டிருக்கிறது. அதன்படி 24 வயதுடைய ரோமி கொனின் என்கின்ற ஒரு யுவதியும், அதே போன்று 28 வயதுடைய ஏமி டமார் என்கின்ற ஒரு யுவதியும், 31 வயதான ஸ்டான் பிரஷர் அப்படிங்கிற ஒரு பெண்ணும் ஆகிய 3 பேர்கள் ஹமாஸ் விடுதலை செய்வதாக அறிவித்திருக்கிறது. இந்த 3 பேரும் தான் ஹமாஸினால் விடுதலை செய்யப்பட இருக்கிற இஸ்ரேலிய பணைய கைதிகள் அப்படின்னு செய்திகள் வெளியாகி இருக்கிறது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.